காலேஜ்ல எனக்கு என்னாச்சு? வள்ளியே ஃபோன் பண்ணுவான்னு பார்த்தா பண்ணவே இல்லை. சரி, நம்மளே பண்ணி கேட்போம். யார் இது? வள்ளி ஃபோனுக்கு கால் வருது. ஏன்னு போட்டிருக்கு. ஏனா யாருன்னு தெரியலையே. நிலானா நிலான்னு சேவ் பண்ணியிருப்பா. இது யாரு ஏ? சரி, அட்டன் பண்ணி பார்ப்போம். ஹலோ, யாரு? ஐயோ, வள்ளியோட அப்பா. இவர் ஏன் ஃபோன் எடுத்தாரு? வள்ளி எங்க போயிட்டா? வள்ளிக்கிட்ட எப்படி பேசுறது இப்போ? கட் பண்ணிட்டாங்க. யாரா இருக்கும்? அந்த பையனா தான் இருக்கும். அதனால தான் கட் பண்ணிட்டான். இப்போ வள்ளிக்கிட்ட எப்படி பேசுறது? இவர் ஏன் வள்ளியோட ஃபோனை வாங்கி வச்சிருக்காரு? வள்ளிக்கு என்ன பிரச்சனையா இருக்குமோ? வீட்டில் நம்ம விஷயம் தெரிஞ்சிருக்குமோ?
ஆனந்த், உங்ககிட்ட நான் எப்படி பேசுவேன்? என் நிலைமை எப்படி ஃபோன் பண்ணி சொல்லுவேன்? உங்களை தவிர இன்னொருத்தர என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது ஆனந்த். அம்மா கூட ஃபோன் தர மாட்டேங்கிறாங்க. இன்னொருத்தர் பொண்ணு பார்க்க வரது கூட எனக்கு விருப்பம் இல்லை. என்னை யாரும் பார்க்க வர வேண்டாம். நான் எப்படி சொல்லுவேன்? அப்பாக்கு என்னாச்சு திடீர்னு? ஒருவேளை எங்களை கண்டிப்பா அவர் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அதான் கோவத்துல எப்படி முடிவு எடுத்துட்டு இருப்பாரு. நிலா நிலா கிட்ட கூட பேச முடியலையே. உங்களை மட்டும் கல்யாணம் பண்ணாம போனா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
எத்தனை தடவை ஃபோன் பண்ணாலும் இந்த வள்ளி ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாளே, என்ன ஆச்சு? நிலாக்காவது ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஹலோ நிலா, நான் தான் ஆனந்த் பேசுகிறேம்மா.
ஆ சொல்லுங்கண்ணே.
நேற்று ஈவினிங்லேருந்து வள்ளிக்கு ஃபோன் ட்ரை பண்ணுறேன், ஆனால் அவள் எடுக்கவே மாட்டேங்கிறா. ஒரு தடவை ரிங் போச்சு, ஆனால் அவங்க அப்பா எடுத்தாரு. நான் உடனே கட் பண்ணிட்டேன். வள்ளிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் வள்ளி ஃபோனே எடுக்கலம்மா. என்ன ஆச்சுன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா?
எனக்கு எதுவும் தெரியாதண்ணே. நான் நேற்று அவளை வீட்டில் விட்டதோட சரி, அதுக்கப்புறம் அவளை நான் பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. இப்போ காலேஜுக்கு கிளம்புறோம்ல, நான் இப்போ போய் அவங்க வீட்டில் போய் கூட்டிகிட்டு போவேனே. அப்போ பார்த்துட்டு என்ன ஏதுன்னு அவகிட்ட நான் கேட்குறேன். நானே ஃபோன் பண்ணுறேன் உங்களுக்கு.
மறக்காம வள்ளியை ஃபோன் பண்ண சொல்லு நிலா. அப்படி அவளால் ஃபோன் ஏதாவது ப்ராப்ளம்னா நீயே எனக்கு பண்ணு ப்ளீஸ், மறந்துடாதம்மா.
சரிங்க அண்ணே, மறக்க மாட்டேன். கண்டிப்பாக அவள் வீட்டுக்கு போனதும் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு நான் பண்ணுறேன், சரியா?
ஆ சரிம்மா. ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் என் மனசுக்குள்ள தோணிட்டே இருக்கு.
வள்ளி, வள்ளி.
என்னம்மா நிலா?
மாமா வள்ளி எங்க? காலேஜுக்கு நேரமாச்சு, வள்ளியை கூப்பிடுங்க.
நிலாக்கு கண்டிப்பா அந்த பையன் கூட வள்ளி சுத்துறது தெரியும். இவளும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கா. அதனால தான் நம்ம கிட்ட எதுவும் சொல்லலை, இவகிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம்.
என்ன மாமா, வள்ளி எங்க? கூப்பிடுங்க.
வள்ளிக்கு உடம்பு சரியில்லை நிலா, அவ இன்னைக்கு காலேஜுக்கு வரலையா சொல்ல சொன்னா. எழுந்து கூட முடியாம படுத்துட்டு இருக்கா. நீ மட்டும் கிளம்பு.
அப்படியா மாமா? உடம்பு சரியில்லைன்னா காலேஜுக்கு வரலன்னு எனக்கு ஃபோன் பண்ணியா சொல்லியிருப்பாளே, சொல்லவே இல்லையே.
என் ஃபோன் ரிப்பேர்னு அவ ஃபோனை நான் தாம்மா வாங்கி வச்சிருக்கேன். அதனால தான் அவ பண்ணி சொல்லல. சரியா? சரி, டைம் ஆச்சு பேர், நீ கிளம்பு.
மாமா சொல்றதுல உண்மை இருக்கா மாதிரியே தெரியலையே. ம், வள்ளி எப்படி பார்க்கறது? உள்ள கூட விட மாட்டார் போல. அவர் பேச்சிலே ஒரு கோபம் தெரியுதே. என்னங்க நிலா கிட்ட எதுக்கு அப்படி சொன்னீங்க? வள்ளிக்கு உடம்பு சரியில்லை அதனால காலேஜுக்கு வரலன்னு உண்மையை சொல்ல வேண்டியது தானே. அவளை பொண்ணு பார்க்க வராங்க, இனிமேல் அவ காலேஜுக்கு வரமாட்டான்னு சொல்லிட்டு.
அப்படி சொன்னா நிலா சும்மா விட்டுருவாளா? உடனே என்கிட்ட வாதம் பண்ண ஆரம்பிச்சிருவா. ஏன் மாமா அனுப்ப மாட்டீங்க, படிக்க வைங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாம ம் சரி விடு, அவகிட்ட சொல்லி என்னத்துக்கு ஆக போகுது? அவகிட்ட சொல்லணும்னு இப்போதைக்கு அவசியம் கிடையாது. நீ போய் உள்ள இருக்கிற வேலையை பாரு போ.
நீங்க எதையோ மறைக்கிறீங்க. இப்போ உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா? இப்போ எதுக்கு வள்ளிக்கு உடனே கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க? எதனா பிரச்சனையா? என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்லுங்க சொல்லுங்க. ஒழுங்கா என்ன பிரச்சனை சொல்லுங்க. நீங்க எதையோ மறைக்கிறீங்க.
ஆ, மறைக்கிறாங்க எல்லாத்தையும். போய் வேலையை பாரு போ.
போன்னு சொல்லிட்டு இவர் போயிட்டாரு. என்னத்தை தான் மறைக்கிறாரோ தெரியல. எனக்கு தெரியாம எப்போ போகுது. வள்ளி, ஏ வள்ளி, நிலா, நிலா, என்னாச்சு வள்ளி? ஏன் அழுதுட்டு இருக்க? உங்க அப்பா என்ன உடம்பு சரியில்லை சொன்னாரு, நீ என்ன இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க? என்னாச்சு நிலா? அப்பா என்ன பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணிட்டாரு நிலா. ஏனே தெரியல, இனி காலேஜுக்கு போக வேணாம்னு சொல்லிட்டாரு. எனக்கு என்ன பண்ணதுனே தெரியல. போனும் வேற வாங்கி வச்சுக்கிட்டாரு. ஆனந்த்கிட்டையும் சொல்ல முடியல, உங்ககிட்டயும் சொல்ல முடியல, என்ன யார்கிட்டயும் கான்டாக்டும் பண்ண முடியல. இனி காலேஜுக்கு போக வேண்டாம் சொல்லிட்டாரு நிலா அப்பா. ஏன் என்ன ஆச்சு திடீர்னு மாமாக்கு? ஆனந்த் விஷயம் தெரிஞ்சிச்சா என்ன அவருக்கு? தெரியல, அதை பத்தி அவர் எதுவுமே சொல்லவும் இல்லை நிலா. திடீர்னு தான் இந்த மாதிரி சொன்னாரு. எனக்கு என்னமோ அப்பாக்கு தெரிஞ்சிருக்குமோன்னு நினைக்கிறேன். நேற்று பைக்ல போனதை அவர் எங்கேருந்து பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த முடிவு எடுத்திருக்காரு நிலா. சரிடி அழாத, கண்ணை தொட முதல்ல. எப்படி அழாம இருக்க முடியாது? இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பொண்ணு பார்க்க வராங்க. பொண்ணு பார்த்துட்டு சரி சொல்லிட்டா உடனே கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடுவாங்க. என்னால ஆனந்த் கிட்ட பேசவும் முடியல. நான் என்ன பண்ணுவேன் நிலா? ஆனந்த் மட்டும் இல்ல, நான் கண்டிப்பா உயிரோடவே இருக்க மாட்டேன்டி சொல்லிட்டேன். என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்க. சீ வாய முடு, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத. நான் முதல்ல ஆனந்த பார்த்து இதை பத்தி சொல்றேன் சரியா? பொண்ணு தானே பார்க்க வராங்க, பார்த்துட்டு வேணா போட்டோம், அதுக்கப்புறம் நடக்கிறத நம்ம பார்த்துக்கலாம் சரியா? சரி, யாராவது பார்த்துட போறாங்க. மாமா என்ன கூட வீட்டில் விடவே இல்லை, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்ன கிளம்ப சொல்லிட்டாரு காலேஜுக்கு. அதனால தான் ஜன்னல் வழியாக வந்து எட்டி பார்க்குறேன். சரிடி, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் என்ன? சரிடி, எப்படியாவது ஆனந்த பார்த்து விஷயத்தை மட்டும் சொல்லிடு, என்ன என்ன தப்பா எடுத்துக்க வேண்டாம் சொல்லு நிலா. அந்த அண்ணன் ஃபோன் பண்ணாங்க எனக்கு காலையில். நேற்றுலேருந்து உனக்கு ட்ரை பண்ணுறாங்களாம். ஒரு தடவை ட்ரை பண்ணப்போ அப்பா தான் எடுத்தாரா ஃபோனை, அதனால கட் பண்ணிட்டேன்னு சொன்னார். என்ன ஆச்சு வள்ளிக்குன்னு அவர் தான் போய் பார்க்க சொன்னார். ஆ, அவர் சந்தேகப்பட்ட மாதிரியே எதுவும் நடக்குது. சரிடி, நீ ஒன்றும் வருத்தப்படாத, நம்ம பார்த்துக்கலாம் சரியா? எனக்கு மணி ஆயிட்டு, நான் கிளம்புறேன். சரிடி நிலா, போயிட்டு வா, ஆனந்த் கிட்ட சொல்லுடி. சரிடி, பாய்.
சீதா, சீதா வாங்கக்கா, வாங்க உட்காருங்க. இருக்கட்டும் சீதா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ஆ சொல்லுங்கக்கா. ஒன்றும் இல்லை, வள்ளியை பொண்ணு பார்க்க சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வராங்க. நீயும் கொஞ்சம் வந்தால் நல்லாயிருக்கும். என்ன வள்ளியை பொண்ணு பார்க்க வராங்களா? இப்போதானக்கா அவள் காலேஜில் சேர்ந்தா, ஏதோ படிக்கட்டும் அப்புறமா தான் கல்யாணம் பண்ண போறா அப்படி இப்படி சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ என்ன திடீர்னு? அவங்க அப்பா தாம்மா ஏற்பாடு பண்ணாரு. நம்ம இவ வசந்தி இருக்கால, அவள் வந்து சொன்னா ஒரு மாப்பிள்ளை வீடு இருக்குது, நல்ல சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க அப்பாவும் சரின்னு சொல்லிட்டாரு. அவர் தான் பொண்ணு படிக்கட்டும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, பொண்ணு பார்க்க வர சொல்லு, கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாரு. சரிம்மா, அஞ்சு மணிக்கு நீ வந்துரு, நான் போய் மினி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்கக்கா. என்ன அவசர அவசரமாக திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க? ம், ஒரு வேளை அந்த பையன் அன்னைக்கு பார்த்தமே அவன் கூட ஏதாவது இருக்கும் இருக்கும், யாருக்கு தெரியும். மினி, மினி
வாங்கக்கா, வந்து உட்காருங்க.
இருக்கட்டும் மினி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ சொல்லுங்கக்கா.
ஒன்றும் இல்லை, வள்ளியை பொண்ணு பார்க்க சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வராங்க. சீதா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். நீயும் மாமியாரும் கொஞ்சம் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அப்படியாக்கா? கண்டிப்பாக வரேங்க்கா. நம்ம வள்ளிக்கு வராமல் வேற யாருக்கு வர போகிறோம்? சரி, அவள் படிச்சுட்டு இருக்காளே, அதுக்குள்ளே என்ன கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறீங்க?
நல்ல இடம் ஒன்று வந்திருக்குன்னு சொல்லி நம்ம வசந்தி தான் சொன்னான். சரி பொண்ணை கட்டி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு நானும் அவரும் நினைக்கிறோம். சாயந்தரம் வந்துருமா?
அதெல்லாம் சரிக்கா. இப்போ தானே காலேஜ் சேர்ந்த எம்எஸ்சி, அதுக்குள்ளே படிப்பை நிப்பாட்ட போகிறீங்களா இல்லை படிச்சுட்டு முடிச்ச பிறகு கல்யாணம் பண்ண போகிறீங்களா?
அவங்க அப்பா காலேஜை விட்டு நிற்க சொல்லிட்டாருமா.
என்னக்கா சொல்கிறீங்க? இப்போ தானே ஃபீஸை கட்டி சேர்ந்தா, ஃபீஸ் கட்டின பணம்லாம் வேஸ்ட்டாக போய்டும்ல. ஒரு ரெண்டு வருஷம் தானே, ரெண்டு வருஷம் முடிச்ச பிறகு கல்யாணம் பண்ணால் போச்சு.
ஏன் உனக்கு என்ன வந்தது? நீ ஏன் ஃபீஸ் கட்டின அவளுக்கு?
யார் அது? தாய் கேள்வியா வந்துடுச்சா? இனி நான் பேசின மாதிரி தான்.
ஆ அக்கா, வள்ளியை பொண்ணு பார்க்க சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வராங்க, அது சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நீங்களும் மினியும் வந்துருங்கக்கா. ஆ சரிம்மா, கண்டிப்பாக வந்துடுறோம். சரிக்கா, நிறைய வேலை இருக்குது வீட்டில், நான் போயிட்டு வரேனே. ஆமாம்மா, சம்மந்தம் யார் சொல்லி அமைச்சது உனக்கு? அதுவக்கா, நம்ம வசந்தி இருக்கால, அவ தான் சொன்னான். அப்படியாம்மா, என் நாத்தனார் பொண்ணுக்கும் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நல்ல ஒரு சம்பளத்தில் அவள் ஒரு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்கிற மாப்பிள்ளையா பார்க்குறா. அந்த மாதிரி ஏதாவது மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுமா, அவளுக்கு பார்த்து முடிச்சு விட்ருவோம். சரிங்கக்கா, கண்டிப்பாக அந்த மாதிரி சம்மந்தம் இருக்கான்னு நான் வசந்தி கிட்ட கேட்க சொல்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்ல சொல்கிறேன்க்கா. சரிக்கா, நிறைய வேலை இருக்குது, நான் வரேன். ஆ சரி வாமா. இப்போ அவள் படிப்பு நிறுத்ததுல உனக்கு என்ன கஷ்டம்? நீ என் ஃபீஸை கட்டி படிக்க வைக்கிற, அவங்க பொண்ணுக்கு அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க, உனக்கு என்ன? கூப்பிட்டா கம்முன்னு போயிட்டு வர வேண்டியதானே. அத்தை விட்டுட்டு இதுக்குள்ளே ஏன் பண்ணுறீங்க, இப்போ தான் சேர்த்தீங்க, இதெல்லாம் உனக்கு எதுக்கு?
ம் ம்.
தீவிர பத்தியா அவளுக்கு ம் போறா.
நிலா எங்க இருக்க? நான் உன் காலேஜ் முன்னாடி இருக்க காஃபி ஷாப்ல தான் இருக்கேன். நீ வள்ளி கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க என்ன?
ஆ அது வந்துட்டேனே, பக்கத்தில் தான் இருக்கேன். நானும் வள்ளியும் இல்லை, நான் மட்டும் தான் வரேன். நான் மீதி நேரில் வந்து சொல்கிறேனே.
வள்ளி வரலையா? என்னாச்சு அவளுக்கு? நிலா, வள்ளி எங்க? என்னாச்சு அவளுக்கு?
அது அது வந்தேனே, நான் எப்படி சொல்றது உங்ககிட்ட?
சொல்லு நிலா.
அண்ணா, இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அவளை பொண்ணு பார்க்க வராங்களாண்ணே. அவங்க அப்பா அம்மா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
என்ன சொல்ற நிலா? என்ன திடீர்னு?
தெரியலண்ணே, அவங்க அப்பா தான் அவள் படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு படிப்பை நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்னு சொல்றாரு. அவளுக்கு என்ன சந்தேகம்னா, நேற்று நீங்கள் அவளை வண்டியில் கூட்டிட்டு போனீங்களே, அதை எங்கேயாவது அவங்க அப்பா பார்த்துருப்பாரோ, அதனால தான் இப்படி முடிவெடுத்திருப்பாரோன்னு நினைக்கிறா.
சரி நிலா, அப்படியே ஏதாவது இருந்தாலும் வள்ளிக்கிட்ட அவர் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. அதை விட்டு எப்படி அதுக்குள்ள கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவாங்க?
தெரியலண்ணே, வள்ளி ஒரே அழுதுகிட்டே இருக்கா. ஃபோனையும் அவங்க அப்பா பிடுங்கி வச்சுக்கிட்டாராம், தரமாட்டேங்கிறாராம். அவங்க அம்மாவும் ஃபோனை தரமாட்டாங்கன்னு அழுதா. என்னையே அவங்க அப்பா அவரை பார்க்க விடலைன்னா பார்த்துக்கோங்களேன், ஜன்னல் வழியாக போய் திருட்டுத்தனமாக பார்த்துட்டு வரேன்னே. அவர் என்ன ஆச்சுன்னு தெரியல, எனக்கும் அதில் உடந்தை இருக்கும்னு சொல்லிட்டு என்னையும் வள்ளியை பார்க்க அனுமதிக்கவே மாட்டேங்கிறாரு. நானே ஜன்னல் பக்கமாக தான் போய் பார்த்தேன். அப்போ ஒரே அழறா அவ, உங்ககிட்ட பேச முடியலன்னு, நீங்கள் இல்லைன்னா உயிரே விட்டுருவேன்னு சொல்லிட்டு இருக்கானே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
என்ன சொல்ற நிலா? ஏன் அவன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கா? அப்படிலாம் அவ்வளோ சீக்கிரம் அவளை நான் விட்டு கொடுத்துட மாட்டேன் நிலா. இன்னைக்கு சாயந்தரமே நானும் அவளை பொண்ணு கேட்டு போறேன். அவங்க அப்பா என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். அவர் சம்மதிக்கலன்னா அவளை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிப்பேன். யார் தடுக்கிறாங்கன்னு நானும் பார்க்கறேன். என்னடா அவ பேசவே இல்லையே, ஃபோன் எடுக்கலையே நினைச்சுதான் நான் கவலைப்பட்டு இருந்தேன். இப்போ இதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சுல. இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு எனக்கு தெரியும். அவளை மாதிரி நானும் அழுதுட்டு இருக்க மாட்டேன். சொல்லி வை அவகிட்ட. பாத்தீங்கன்னா சாயந்தரமே நானும் எங்க வீட்டுல இருந்து ஆளுங்களை கூட்டிட்டு வரேன்.
அண்ணே, அப்புறம் ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுதுண்ணே.
என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? நான் போலனா தான் பிரச்சனை ஆயிடும். அவ பாட்டுன்னு ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டா அதுக்கு யார் பொறுப்பாவா சொல்லு பார்க்கலாம். நான் தானே. என் வள்ளி இல்லாம என்னால ஒரு நாள் கூட வாழ முடியாது. சாயந்தரமே நான் போறேன், என்ன ஆகுதுன்னு நானும் பாக்குறேன். அவளோட படிப்புக்காக தான் நான் பார்த்தேன். எப்ப அவ படிப்பையே நிறுத்திட்டு அவ அவங்க அப்பா கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டாரோ, இனி அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் பொண்டாட்டியை நான் படிக்க வச்சுக்கிறேன்.
எதுவாக இருந்தாலும் பார்த்து பண்ணுங்கண்ணே. வள்ளி பாவம் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா. அவ உடம்பு எதனா ஆக போகுதுன்னு தெரியல. சரிண்ணே, எனக்கு காலேஜுக்கு நேரம் ஆயிட்டு, நான் கிளம்புறேன்.
சரி நீலா, போயிட்டு வா. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நீ அவன் வள்ளி வீட்டுக்கு வந்துரு.
நான் எங்கண்ணே வருது, அவங்க அப்பா என்கிட்ட சரியாகவே பேச மாட்டேங்கிறாரு. மாமா மாமான்னு சின்ன வயசுலேருந்து உரிமையாக பழகிட்டு இருந்தேன். ஆனால் அவர் என் மேலே என்ன கோவம் தெரியல, மூஞ்சி கொடுத்து கூட இன்னைக்கு காலைல பேசல. அதுவே எனக்கு வருத்தமாக இருக்குண்ணே.
எல்லா பிரச்சனைக்கும் சீக்கிரமா முடிவு கட்டுறேன். நான் இப்போ போய் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள பேசி சாயந்தரம் பொண்ணு பக்கத்துக்கு ஏற்பாடு பண்றேன் நீலா. நான் வரேன்.
ஐயோ, இன்னைக்கு சாயந்தரம் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. இந்த அண்ணன் வேற கோவமாக போறாரு, அவ வேற அழுதுட்டு இருக்கா. கடவுளே, பேசாமல் லீவ் போட்டு வீட்டுக்கு போயிடலாமா? வீட்டுக்கு போனால் அந்த அம்மா ஏன் லீவ் போட்டால் என்ன ஏதுன்னு என்ன போட்டு கொடாய்வாங்களே.
ஏ செட் தோசை. என்ன செட் தோசை? எங்க உன் செட்டை காணோம்?
உன் செட்டுங்க.
ஏன் செட்டா? உன் ஆளை கேட்குறியா? அவன் வந்துட்டு இருக்கான்.
ஏன் ஆளா? பல்ல தட்டி கையில் கொடுத்துருவேன்.
பழத்தட்டு கையில கொடுப்பியா? அவ்வளோ பெரிய வித்தக்காரே நீ. இந்த லாஸ்ட் கடப்பழ தான் கொஞ்சம் ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருக்கு. கொஞ்சம் தட்டி கையில கொடுமா.
மனோ போயிடு, ஏற்கனவே செம்ம டென்ஷனில் இருக்கேன், சும்மா தொல்லை பண்ணாத.
வண்டி நல்லா இருக்கே, யாருது? உந்தா?
ஆமாம்.
ஓ, இதில் தான் நேற்று சாரும் நீயும் ரைடு போனீங்களோ?
ரெய்டா? ரெய்டும் போல ஒன்றும் போல, எனக்கு தெரியாமல் பின்னாடி ஏறி வந்து உட்காந்துக்கிட்டு ரெய்டு போகணும்னு சொல்லியிருக்கான் அவன்.
அவனா? என்னம்மா பொசுக்குன்னு மரியாதை இல்லாமல் பேசிட்ட?
சும்மா வள வளன்னு பேசிட்டே இருக்காத மனோ, வழியை விடு, நான் வண்டி எடுக்கணும், காலேஜுக்கு டைம் ஆச்சு.
நீ மட்டும் தான் காலேஜுக்கு போறியா? நாங்கள் என்ன கல்லு பொறுக்க போகிறோம்? நாங்களும் காலேஜுக்கு தான் போகிறோம்.
பா சாமி, நீ எங்கன்னா போ, எனக்கு வழியை விடு.
என்னாச்சு இந்த நிலாக்கு? ரொம்ப டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கே அவ. வள்ளி வேற காலேஜுக்கு வரல, அதனால டென்ஷனா இருக்காளோ?